செங்கையில் மான் தூக்கி சிவந்த மழுவும் தூக்கி அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி திங்களை கங்கையை தரித்த சடைமேல் தூக்கி இங்கும் அங்கும் தேடியவரும் கண்டிராத காலை தூக்கி ஆடும் தெய்வமே, என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே என்று எல்லாம் வல்ல எம்பெருமானின் பாதங்களை பணிந்து Channel 5 Bhakti அன்பர்களுக்கு நான் உங்கள் தகடூர் தமிழன் தங்கமுத்து. முக்தி தரும் பக்தி என்கிற நிகழ்வில் தொடர்ந்து அடியார் பெருமக்களின் வரலாறுகளை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எப்படி பக்தி செலுத்தினால் இறைவனின் பாதமாகிய முக்தி, இனி பிறவாத நிலை என்கிற அந்த முக்தி நிலை என்பது பிறவாத நிலை. முக்தி நிலை என்பது என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இனி பிறவாத நிலை, புல்லாகி பூடாகி பல் மிருகமாகி நான் எல்லாமா பிறப்பெடுத்துட்டேன் கடவுளே, இனி இந்த பிறப்பே வேண்டா, பிறப்பு அறுக்கும் இறைவனினுடைய பாதத்தை அடைவதுதான் முக்தி என்று சொல்வார்கள். அந்த முக்தி நிலையை அடைவதற்குத்தான் இந்த உலகில் தோன்றிய ஒவ்வொரு உயிர்களும் போராடி கொண்டிருக்கிறது. நாம் இந்த ஏழு ஏழு ஜென்மம்னு சொல்லுவாங்க. அந்த ஏழு ஏழு ஜென்மத்துல கூட என்னென்ன உயிரினங்களாக நான் பிறந்திருக்கிறோம், நாம் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை பொறுத்து நாம் அடுத்த ஜென்மத்தில் என்னவாக பிறக்கப் போகிறோம் என்பது இருக்கும். அப்படி நான் இத்தனை பிறவிகளும் பிறந்துட்டேன், இனி எதுவுமே தேவையில்லை, இறைவா உன்னுடைய பாதத்தை அடைய வேண்டும் என்பதுதான் முக்தியான நிலை என்று சொல்வார்கள். அந்த முக்தி நிலையை அடைவதற்கான வழி என்ன, அதற்கான பாதை என்ன, அந்த பாதையையும் வழியையும் காட்டியவர்கள்தான் இந்த நாயன்மார் என்கின்ற 63 வரலாறு. இந்த 63இன் வரலாறுகளும் அழகாக தொகுத்து பெரிய புராணம் என்கிற ஒரு நூல் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இலக்கியமும் இந்த பக்தி இலக்கியம்லாம் ரொம்ப ரொம்ப நமக்கு தேவையான ஒரு விஷயம். எப்படின்னா அதனுடைய பெருமையும் மதிப்பும் இன்றைக்கு தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இது மிக அழகாக சொல்லுகிற பொழுது ஒரு கதை சொல்லுவார்கள். ஒரு பிச்சைக்காரன் என்ன பண்ணானா, ஒரு மரத்து அடியில பிச்சை எடுத்துட்டு இருப்பானாம். எங்கெல்லாம் ஊரெல்லாம் சுத்தி சுத்தி பிச்சை எடுப்பானா, கடைசியில அந்த மரத்து அடியிலேயே உட்காந்து சாப்பிடுவான். சரி, எல்லா இடத்திலும் இப்படியே தினந்தோறும் பிச்சை எடுப்பாராம். ஒரு கட்டத்துல அங்கேயே மரத்தடியிலேயே உட்காந்துட்டாராமா. மரத்தடியிலேயே உட்காந்துட்டு என்ன பண்ணுவாராம், பிச்சை எடுத்துட்டே இருப்பாராமா. வரவங்க போறவங்க எல்லாரும் பிச்சை போட்டுட்டு போவாங்க. அந்த பிச்சை எடுக்கிற பசியால அந்த பிச்சை எடுக்கிற விஷயத்தை வச்சு தன்னுடைய பசி நோயை தீர்த்துப்பாராம். இப்படியே பலகாலம் வாழ்ந்தாராம். வாழ்ந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணாராம், தன்னுடைய வாழ்வினுடைய முடிவு, ஒவ்வொரு உயிரும் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து தான் போகணும். அப்படி அவர் இறந்து போயிட்டார். இறந்து போனதையும் அந்த ஊர் மக்கள் என்ன பண்றாங்க, இந்த பிச்சைக்காரன் பாவம் இங்கேயே உட்காந்துருந்து பிச்சை எடுத்து சாப்பிட்டாரு, அதனால நம்ம வேற எங்கேயும் புதைக்க வேண்டாம், அவர் ஆன்மா சாந்தி அடையணும் இல்லையா, அந்த மரத்துக்கடியிலேயே புதைச்சிடலாம் அப்படின்னு அந்த ஊர் மக்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, ஒரு முடிவு செஞ்சுட்டாங்க. அந்த அவருடைய பணத்தை எடுத்து வச்சுட்டு அந்த இடத்துல குழி நோண்டுனாங்க அவரை புதைக்கிறதுக்காக. குழி நோண்டும் போதுதான் தெரிஞ்சது அங்க ஒரு புதையலே இருந்ததாம். இப்ப தங்கம் வைரம் வைடூரியம்னு சேர்ந்த ஒரு புதையல், அந்த புதையல் அங்க இருந்துச்சாம். இத்தனை காலமாக அந்த பிச்சைக்காரனுக்கு தெரியல, தான் உட்கார்ந்து பிச்சை எடுப்பதே ஒரு தங்க பொன் குவியலின் மேல்தான் என்று. அந்த பிச்சைக்காரர்கள் வேறு யாரும் கிடையாது, நம்மதான் அப்படின்னு சொல்லுவார் ஒருவர். நம்மதானே ஏன் அப்படி அவர் சொல்றாருன்னா, நம்ம கிட்ட இந்த தங்கமும் புதையலும் போல பக்தி இலக்கியங்கள் குவிந்து கிடக்கிறது. அந்த பக்தி இலக்கியத்தை பார்க்காமல் வேறெங்கேயோ எதையோ தேடிக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்லுவாங்க. ஆம், அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த பொக்கிஷம்தான் இந்த பெரிய புராணம் என்கிற பொக்கிஷம், இந்த பக்தி இலக்கியங்கள். அப்படிப்பட்ட அந்த நூலில் சொல்லப்பட்ட வழிதான் எப்படி இறைவனை அடையலாம் என்று. இன்றைக்கு நாம் சிந்திக்கக்கூடியது வாயிலார் என்கிற நாயனாரை பற்றி தான். எப்படியெல்லாம் பக்தி செலுத்தலாம்? கோயிலுக்கு போகலாம், போயிட்டு கடவுளை வணங்கலாம். சரி, எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து சூரிய பகவானை வணங்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா பக்தி செலுத்துவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிழமை ஒவ்வொரு கோயிலுக்கு போகலான்னு முடிவு பண்ணி வச்சு கோவில்களுக்கு போவார்கள். இப்ப நம்ம எல்லா இடத்திற்கும் போய் வணங்குகிறோம், எல்லா இடத்திலும் இறைவனை வணங்குகிறோம். அப்படி போய் தினமும் காலையில 10 மணி ஆனா இந்த நேரத்துல தான்ப்பா வணங்கணும், நல்ல நேரத்துல தான் வணங்கணும்னு இருக்கா இறைவனை வணங்குவதற்கு? நிச்சயமாக கிடையாது. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இறைவனை வணங்கலாம், எப்ப வேண்டுமானாலும் வணங்கலாம், எங்கு வேண்டுமானாலும் வணங்கலாம். வணங்குவதற்கு ஒன்றே ஒன்று தேவை, அது அன்பு, அது பக்தி. அவ்வளவு. அன்பும் பக்தியும் நம் உள்ளத்தில் இருந்தாலே போதும், வேற எதுவும் தேவை கிடையாது. எங்க காலையில வணங்கணுமா 10 மணிக்கு வணங்கலாம், இரவு 10 மணிக்கு வணங்கலாம். எல்லா இடத்திலும் எப்பொழுதானாலும் நாம் இறைவனை வணங்கி கொண்டே இருக்கலாம். அப்படி இறைவனை வணங்கியவர் தான் இந்த vayilar nayanar என்கிற nayanar. இந்த vayilar nayanar அவர்களை சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் சொல்லுகிற பொழுது சொல்கிறார், தென்மயிலை வாயிலார் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் போற்றப்பட்ட ஒரு நாயன்மார். மிகச்சிறிய ஒரு வரலாறு தான், ஆனா இன்னைக்கு தேவையான ஒரு வரலாறு. ஏன்னா பக்தி என்பது எப்படிலாம் செலுத்தலாம் அப்படின்னு நாம தேடிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்படி செலுத்தலாம் பக்தி என்பதனை பலாப்பழத்தை அப்படியே பிளந்து சுளைகளை எடுத்து சுவைப்பதற்கு கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுத்ததுதான் இவர் வரலாறுனே நம்ம சொல்லலாம். எப்படின்னா இவர் வரலாறுல என்ன ஒரு பெரிய ஒரு தொண்டெல்லாம் செய்யலைங்க, பெரிய ஒரு காரியங்களை செய்யல, பெரிய துன்பங்களை படவில்லை. இப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு துன்பங்களை பட்டு தான் இறைவனை அடைந்திருப்பார்கள். இப்போ மூர்த்தி நாயனார், முருக நாயனார்லாம் எடுத்துக்கிட்டோம்னா இந்த செங்கல் தன்னுடைய கையையே கட்டையாக தேய்ச்சி, சந்தனக்கட்டையாக தேய்ச்சி ரத்தமும் சதையும் கிழிந்து போற அளவுக்கு பக்தி செலுத்தியிருப்பார். அதே மாதிரி கண்ணப்பர் எடுத்துக்கிட்டா கண்ணையை நோண்டி வச்சார். இப்படி கடினமான பக்தியை செலுத்தியவர்களும் இருக்கிறார்கள். இறைவனை உள்ளத்தில் நினைத்து பூசலார் மாதிரி பெரிய கோவில்கள்லாம் வேண்டாம், நம்ம உள்ளமே கோவில், ஊன் உடம்பே ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல் என்று சொல்வார்கள் அல்லவா. உடலே கோயிலாக நினைத்து வழிபட்டவர் பூசலார். அப்படி பூசலாரின் வழிதொற்று அவர் மாதிரியே உள்ளுக்குள்ளேயே அன்பு செலுத்தலாம் அப்படின்னு செலுத்தியவர் தான் வாயிலார் என்கிற நாயன்மார். எப்பொழுதும் இறை சிந்தனை, எப்பொழுதும் இறை நாமம், தூங்குற நேரத்தை தவிர மற்ற எல்லா நேரத்திலும் இறைவனை பாதத்தை நினைத்து அவன் பாதத்தை பற்றி அவரையே உள்ளுக்குள்ள நினைச்சு தியானம் செய்யக்கூடியவர் இந்த நாயன்மார் அவர்கள். இவர் எங்க பிறக்கிறார் அப்படின்னா சென்னையில் மயிலாப்பூர் என்கிற இடத்துல கபாலீஸ்வரரை நினைக்கிறார். தினமும் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போவாரா அப்படின்னா நிச்சயமா கிடையாது. தினமும் போயிட்டு கபாலீஸ்வரர் கோயில்ல போய் பார்த்துட்டு கபாலீஸ்வரரே அப்படின்னு வணங்கிட்டு வருவாரானா நிச்சயமா கிடையாது. தினமும்லாம் போக மாட்டார், கோயிலுக்கே போக மாட்டாரு. அப்படியே ஒரு இடத்துல உட்காருவாரு. ஒரு இடத்துல உட்கார்ந்து அப்படியே கண்களை மூடி இறைவனை அப்படியே உள்ளத்துல கொண்டு வந்து, உள்ளத்தில் கொண்டு வந்து உள்ளத்துல நிறைக்கணும், உள்ளத்தில் நிறைக்கணும் இறைவனை. உள்ளத்தில் இருக்கிறான் இறைவன். எங்கே இருக்கிறான்? கடவுள்னு சொல்றோம்ல, கடந்து உள்ளே செல்பவன் கடவுள், நமக்குள் உள்ளத்தில் இருப்பவன் கடவுள். கடவுள் என்பவன் எங்க இருக்கிறான்? நம் உள்ளத்தில் இருப்பவன் கடவுள் அப்படின்னு சொல்லுவார்கள். அப்போ அந்த இறைவனை தன்னுடைய உள்ளத்துல உள்ளான்போடு கபாலீஸ்வரரை எப்பொழுதும் செய்வாராம். பார்க்குறவங்க என்ன செய்வாங்க, என்ன நினைப்பாங்க, இவன் என்னப்பா உட்காந்துட்டு ஏதோ தவம் செய்யற மாதிரி தூங்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு நினைப்பார்கள். புற பக்தி என்பது வேறு, அக பக்தி என்பது வேறு. புறபக்தி என்பதற்கு வரையறைகள் உண்டு. இவ்வளவு நேரத்துக்கு போகணும், இவ்வளவு நேரத்துக்கு வரணும், இதை செய்யணும், அதை செய்யக்கூடாதுன்னு இருக்கிறது. அப்ப புறபக்தி மற்றவங்களுக்கு தெரியும். புறபக்தி பார்ப்பா எப்பேற்பட்ட பக்திமான், தினமும் திருநீர் பூசிக்கிறாரு, காலையில 6 மணிக்கு ஆனா கோவிலுக்கு வந்துடுறாரு, தினமும் காலை மாலை குளிச்சுட்டு இறைவனை வழிபடுகிறாரு, தினமும் கோவில்களில் உட்கார்றாரு, செய்யறாரு, இறைவனுக்கு தொண்டு செய்யறாரு. இதெல்லாம் புறபக்தி. இறைவன் புறபக்தியையும் ஏற்றுக்கொள்ளுவான். அதைவிட மிக மிக நுட்பமான ஒரு பக்தி எதுனா அகபக்தி. அதை செலுத்தியவர் தான் வாயிலார். அகபக்தி தன்னுடைய உள்ளத்தில் எப்போதுமே நினைக்கலாம். இந்த புறபக்தியும் அகபக்தி சொன்னோம் இல்லையா, இந்த புறபக்திக்கும் அகபக்திக்கும் எதுங்க கடினமானது அப்படின்னா அகபக்தி தான் கடினமானது. நம்ம இதை நினைக்கலாம், அதை நினைக்கலாம், இவ்வளவு கட்டணும், அதை கட்டணும், எல்லா விதமான ஒரு கடனை வாங்கணும்னா கடனை கட்டணுங்கிற ஒரு சிந்தனைக்குள்ளேயே நாம் போயிட்டு இருப்போம். மற்ற புறப்பொருள்களின் மீதே நம் சிந்தனைகள் இருக்கும். ஆனால் அகப்பொருளாகிய இறைவனை அகத்தில் வைத்து அந்த அகத்தில் பூஜை செய்வதுதான் அகபக்தி. அந்த அகபக்தியை அழகாக செய்தவர்தான் இந்த வாயிலார். இவரை பற்றி சொல்லுகிற பொழுது சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் சொல்வதை நாம் முன்பு பார்த்தோம். எப்படி சொன்னார்? தென்மயிலை வாயிலாருக்கும் அடியேன்னு சொன்னார். ஆனால் அழகாக சேக்கிழார் பெருமான் சொல்லுவார், மறவாமை யானமைத்த மனக்கோவிலுள் இருத்தி உறவாதிதனை உணரும் ஒளி விளக்கு சுடர் ஏற்றி இரவாத ஆனந்தம் எனும் திருமஞ்சனம் ஆட்டி அறவானர்க்கு அன்பெனும் அமுதமைத்து அர்ச்சனை செய்வார் என்று சொல்வார். எதுங்க அன்பு? பூக்களை, விதவிதமான பூக்களை எடுத்துட்டு போய் இறைவனை வழிபடக்கூடியவர்களுக்கு மத்தியிலே தன்னுடைய அன்பால் அன்பு என்கிற பூவை இறைவனின் மீது செலுத்தி அவர் மீது பக்தி செலுத்தியவர் இவர். இப்படி தீராத பக்தியை செலுத்தியதால் இறைவனின் பாதத்தை அடைந்தார் என்று இவருடைய வரலாறு முற்றுபெறும். இவருடைய வரலாறிலிருந்து நாம் எதை தெரிந்து கொள்ள வேண்டும்? உண்மையான பக்தி கடவுள் நம் உள்ளத்தில் இருப்பவரை உணர்ந்து கொண்டு உள்ளார்ந்த அன்பை செலுத்துங்கள் என்பது. அப்படி செலுத்தினால் இறைவனின் பாதத்தை அடையலாம். ஆம், அவர் போல் நாமும் அன்பு செய்வோம், இறைவன் பாதத்தை அடைவோம். நன்றி, வணக்கம்.